வணக்கம் அன்பு சொந்தங்களே, தமிழால் ஒன்றிணைவோம். உங்கள் அனைவருக்கும் இந்த குட்டி பாண்டியின் அன்பான வணக்கம். வாங்க நேரடியாக நிகழ்ச்சிக்கு போகலாம். எங்களுடைய வீடியோக்கள் நிகழ்ச்சிகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போதுதான் இந்த குட்டி பாண்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அப்போதுதான் நீங்கள் உடனடியாக காண முடியும்.
ஏமோ உங்க பதியாக மன்னவரு அரண்மனையில எவ்வளவு சிரிச்ச கலையா மங்களகரமா அப்படியே பூசணிக்காய் பரங்கிக்கா மேல அப்படியே ரெடியா இருக்குது.
பாத்துங்களா? ஆ ஆ பொன் பொன் சொல்லி போட. ஆ இருக்காரு.
உன்னை பார்க்கணும்னு.
நான் பார்த்துட்டு வரட்டுமா?
ஆ நான் வரக்கூடாதா?
நான் பார்த்துட்டு வரட்டுமா? அப்படியே ஏ
என்னடி ஏண்டி ஊரை உங்க மீன் உங்க மீன் குழம்பு உனக்காண்டி குட்டி பிள்ளையாடி விடுறாங்க. அடி விட்டாண்ட
உள்ள போட்டு அமுக்குன்னா சண்டை நிக்க
இரு இருந்தாலும் உங்க பதியாக மன்னவரு வந்திருக்காரு, உன்னை சீக்கிரம் அழைத்து வர சொன்னார்.
ஆ வந்திருக்காரு. ஆ ஆகட்டும்.
அம்மாடியா
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
நம்ம ரெண்டு இப்படி போமா?
ஓ சுவாமி மன்னவா,
அரங்காந்தானு உறங்க அரைகடல் அரங்காதான் உறங்கு அரைகடல்
நல்லா செம்புலிய குடிச்சு குடிச்சு போய் எங்க பாருவா?
திருரங்காதான் உறங்க திருவாயக்காவி
ஐயோ ஐயோ, மூஞ்சி மாறு
நான் உறங்க வழியில்லே
ஏண்டா பல்லு போன கொல்ல போனவன தேவையான
ஏண்டா இப்பதானே இப்பதானே வீட்டுக்கு போறேங்க.
இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா.
என்ன பார்த்த?
உனக்கு ஏன் தெரிய மாட்டாங்க? வாடா.
ஏன்டா குறுக்கால வர?
அடிச்சுன்னு வச்சுக்க.
நீ போய் அதான் மத்தாளத்தை போய் கத்தாதீங்க. ஏய் இரு, ஏய் வெட்டி இரு, பெட்டி விட்டு போட மத்தாள்.
பல்லு புட்டு போடுவான், அவங்க கூட சேர்ந்து ஆடிக்கிட்டு இருந்தான்.
ஏய் ஏய் போற மாதிரி இரு, கத்தாதீங்க, இரு, கத்தாதீங்க, இரு.
சரி, இரு இரு இரு, யாருக்கா பொண்ணு? அவன் வர்றா புட்டு போடுவாங்கிறான், இவன் வர்றா புட்டு போடுவாங்கிறான்.
இன்னும் எத்தனை பேர்த்த தான் வச்சிருக்க சொல்றியே?
இரு, கைடா. ஏய்
ஆமா, நான் டவுன் பஸ், நீங்க எல்லாம் பெரிய ஆள் பஸ்.
மூணுத்தையும் சேர்த்து வச்சு அடிச்சு போடுவோம்.
போ. டவுன் பஸ் தான் பொம்பளை சீட்டு இந்த மாதிரி ஏறி வேண்டியது.
எங்களுக்கு தான் எங்களுக்கு தான் பிரி பாஸ் விட்டாங்க.
பாஸ்போர்ட் தனியானா பூந்தி எது மேல பூந்து வருது? மதுரை தானே பூந்து வருது.
அது மது மேலதான் உள்ள போகுது.
நீ மதுரை நீ ஊரு ஏது மது
என்ன பஸ்? என்ன பஸ் என்ன பஸ்?
ஏழு ஏது மதுவோட
அது என்ன பைசா?
என்ன பஸ் சொன்ன? இப்ப பிரி பஸ்ஸா?
டவுன் பஸ்
பெரிய பஸ்.
பிரி பஸ் சொன்னியா? எனக்கு என்ன பஸ்?
அவன் பொம்பளை போகிறான், அதான் நிற்காத இருக்குது.
ஆமா.
வந்து நல்லா சாப்பிட்டே வா போகுது.
ஓ சுவாமி,
தேவி
தருணம் தருணம் ஐயா.
போடு.
உங்க காலிக்கே என் சரணம். ஆசை மனவாளரே ஐயா அன்புடனே என் தருணம். ஆசை மனவாளரே ஐயா அன்புடனே என் தருணம். தேசமெங்கும் தான் துதிக்கும் இந்த ஜபித்திட பகவந்த அந்த ஈசரை போல மந்த உங்கள் இனியடிக்கே என் தருணம். அந்த ஈசரை போல
சுவாமி,
தேவி,
தாங்களுடைய மனைவியாகிய சற்குணவதனியாகப்பட்டவள் நந்தவனம் சென்று மல்லிகை முல்லை இருவாட்சி கோங்கு வெற்றிவேறு பாற்றது என்று சொல்லக்கூடிய அநேக விதமான நறுமண மலர்களை கொண்டு வந்து தாங்கள் பாதத்தை பன்னீரால் கழுவி பட்டாடை அடுவட்டி அடியால் கொண்டு வந்திருக்கும் மலர்களை தாங்கள் பாதத்தில் குவியல் குவியலாக கொட்டி இடசாரியை வடசாரியா வந்து கோடான கூட வந்து செய்கிறேன் சுவாமி.
ஆ ஆ சென்று சொல்லக்கூடிய ஆ ஆ ஆ ஆ அப்படியா? ஆ ஆ சுகமாய் வாழ்வாய் பெண்ணே.
சுவாமி
சுவாமி மல்லிகையா சாமி முல்லே ரோஜா
போதினே சாமி முழங்காத்தினே
பாதம் போட்டினே
என்ன பாரு, என்ன குறை இருக்கு? என்ன குறை இருக்கு மாமா? என்ன விட்டுட்டு ஏன்டா இதே நான் உன்னை எம்மா நினைச்சிட்டு இருந்தேன். அடி அடிக்காத பேசக்கூடாது. உன்னை என்ன வேலைக்கார நாய, குடிக்கார நாய.
இருமா இருமா சும்மா சும்மா ஆபீஸ்ல போட்டு எதா இருந்தாலும் உன் வீட்டுக்காரனை நீ கட் பண்ணலாம். என்ன கட் பண்ணுங்கிறது அவசியமே இல்லை.
எதே எதே பாரு,
நான் காதிரி பையன் மானங்கட்ட சக்காத்து
அவங்க என்ன சொல்றது? தக்காளி தவிர்த்து போட்டு ஆடுற பாரு. அடியே மாற தக்காளி தேர தக்காளி அடிச்சுன்னு அப்பளம் கீஞ்சு போவோம். எதுல அப்பளம் கீஞ்சு போகும் தக்காளி தேர.
மாமனத்துல மாமனத்துல
இந்த மச்சான், இந்த மச்சான், என் மச்சான் படமா
மானங்கட்ட கைது.
ஏய் ஏய்
ஏண்டா மத்தளக்காரன் நிக்கிறேன், இங்க நிக்கிறான்.
நான் இருக்கும்போது அந்த ஆள்கிட்ட போய் கட்டின கல்லு விட்டு மாதிரி இருக்கேன். கட்டின கல்லு விட்டு மாதிரி இருக்கான் பாரு.
உயிரோட தானே இருக்காங்க மாதிரியே.
ஆமா அந்த ஆள் மேல ஏற போ.
கொண்டியா வச்சுட்ட
போன அந்த ஆள் கூட ஏற.
இங்க வாடி, ஏறா, ஏறா. ஏய், இருடா. பூரா சண்டை போட்டான். ஏம்மா, உன் வீட்டுக்காரர் கண்ணை கம்முன்னு வச்சுட்டு இருக்கணும்.
ஆமா.
நான் மட்டும் வந்தேன், அவர் மட்டும் கண்ணை காட்டுறதும் காதை காட்டுறதும் சைட் அடிக்கிறதும் இப்படியா இருந்தாருன்னா எனக்கு மட்டும் அவர் ஆசை இருக்காதா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நீ அவன் வீட்டுக்காரனா ஆடிக்க வச்சுக்கணும்.
ஆமா.
என்னை வந்து அப்படி இப்படி பேசுன மரியாதை கொடுத்தினா மரியாதை கிடைக்கும், இல்லைன்னா சாண்டை நினைக்கிறேன்.
ஆ இங்க ஓடியாவன், இங்க வாயேன், இங்க பா, இங்க வாயேன்.
சக்கால்
இந்த மூஞ்ச பாரு. இந்த ஊர்ல யாரா சொல்ற லவ் பண்ற மூஞ்சான்னு?
யாரு
இந்த மூஞ்ச யாரா அடி சக்கா தர நீனா போய் அடி வாட்டி சக்கா தர நீனா ஏறிக்கிட்டு
இரு போயிது போனா போயிது விடுங்க.
ஏ வாங்கலாம் ஏடே ஏ பக்கத்துல நினைச்சுனாரே டேய், இங்க வர நினைச்சுனா இங்க வா.
ஆத்து பக்கத்துல இருக்கிற நிக்காத.
ஏன்டா அவளை டவுன் பஸ்ல விட்டுருக்கே, என்ன ஏறி ஏறா பாரு.
ஏய் தப்பி தவறி அடிக்காத, அப்போட்டுக்குன்னு போடுவான்.
ஆ பாயிண்ட் போயிருமா? பாயிண்ட் போயிருமா? பாயிண்ட் இருந்தானே இல்லாட்டி போனானே அப்பனுக்கு. போடாப்பா சாமி.
அது கடந்து போகுது.
ஆ ஆ ஆ புஞ்சி ஏ புஞ்சி
இரு, ஏய், புது குஞ்சு குண்டா சொட்டி, ஏ குண்டா சொட்டி, கொஞ்சம் நின்னுட்டு கொஞ்சம் நின்று பேசுறீ.
ஏன்டா உன்னை கட்டிட்டு இமிசப்படுறது ஒரு அம்சம், அதனால இருந்தாலும் குண்டாங்க
நான் அப்படியே வானாண்டா அண்ணா.
ஆதரி கோபாலனே உன் தேவா. ஊர்கா சாத்துங்க,
எங்க காசு எங்க ஊர்ல
ஊர்கா சாத்துங்க.
இது
இது நான் போனாதான் கிடைக்கும். நீ
அன்னை மகம் மாரியை போல் தெய்வமே இல்லை. அன்னை மகம் மாரியை போல் தெய்வமே இல்லை. மகிமை அறிந்தவர் இல்லை, அம்மம்மா அறிந்தவர் இல்லை. அந்த பன்னிமான் ஏந்துகின்ற சிவனிடவாரி, அம்மா பன்னிமான் ஏந்துகின்ற சிவனிடவாரி, வாழ்வினிலே நான் மறவேன் மனம் அது கோரி. அம்மா உடுக்க பம்ப சிலம்பு உடுக்க பம்ப சிலம்பு தன்னை தரித்த அந்தரி, அம்மா உனதடியை நான் மறவேன் மனம் அது கோரி. நட்டு ஏன் பாடு. வணக்கம் வணக்கம்ப்பா.
பார்த்துங்க, பேரும் புகழ் வளர ஏனென்றால் இது வந்து மேல, அது மேல பெரம்பலூர், கீழே பெரம்பலூர், எல்லாம் மாவட்டம் ஒன்று தான்.
பேரும் புகழ் வர. ஆ காமதமா. ஆ இது கீழப்பெரம்பலூர். ஆ
அது அது மேல
இது கீழே
ஐயோ பேரா, ஐயோ அப்பா,
பேரும் புகழும் பெற்ற
ஆ
விடு விடு வாஜட்டு விடு.
நன்னாடு, நன்னாட்டில் நீர்வளம் நெல்வளம் பொருந்திய பொன்னாடு.
மாத்திரம் ஆ
இப்போ பொன்னாட்டிலே
உன் வாய் வாய்ச்சா கேக்கல இருக்கிறாங்களே.
நீ கட்டாணி சொல்லிட்டு பேரும் புகழும் பெற்ற கீழே
ஆ
ஆ
பெரம்பலூர், கீழே
ஆ
ஆ எப்பா
பெரம்பலூர்
ஆ
ஒன்றரை கோட்டை ஏறுற மாதிரி இருக்குமாப்பா.
ஆனா இருந்தாலும்
மேலே பிறந்தா ஆ
ஆ
ஆனா பகவானுடைய பேர் மகனாகிய
ஆ
ஆ
கண்ணு திறந்து பேசாத நினைக்கிறேன்.
மன்மதன் மன்மதன் மன்மத அதிமீறியும்
ஆ
ஆ
கொண்டாடப்பட்டது.
ஆமா,
கிராம பொதுமக்களுக்கு
ஆ
ஊர் பொதுமக்கள் சார்பாக
ஆ ஆ
அனைவர்களுக்கும் ஊர் மக்கள் அனைவரும் சேர்ந்து அவர்களை வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறேன்.
ஆ ஆ
வணக்கம்.
கோபியர் கொஞ்சம் ரமணம்
கோபால கண்ணா
கோபியர் கொஞ்சம் ரமணம் கோபால கண்ணா கோபியர் கொஞ்சம் ரமணா பூபா பூபா ஜெகன்மோகனா மெய்ஞான கண்ணா புனித மெய்ஞான குணா
கோபால கோபால கண்ணா
கோபியர் கொஞ்சம் ரமணம் கோபால கண்ணா கோபியர் கொஞ்சம் ரமணா.
அப்படியே பட்டு பட்டு பேரன் பண்ணி சொல்லுங்க.
கீழப்பெரம்பலூரை சார்ந்த பாலகிருஷ்ணன் அவர்கள் இந்த சித்தன் டிவியின் சித்தன் டிவி நாடக சபாவுக்கு அன்பளிப்பாக நூறு ரூபாய் அளித்திருக்க, அவர் குலம் வழங்க, குடி வழங்க, நெத்தில பத்து பூத்தாமல் நீரோடி காலம் வாழ்ந்திருக்க கிருஷ்ணாபுர கற்புரம்
ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா ஆ ஆ ஆர்வோவே
யோகத்திலே சிங்காரி திரௌபதியின் யோகத்திலே சிங்காரி நீ திரௌபதியாய் பெண் பிறந்தால் ஒய்யாரி அந்த பாஞ்சலனின் யாகத்திலே சிங்காரி அந்த பாஞ்சலனின் யாகத்திலே சிங்காரி நீ பத்தினியாய் பெண் பிறந்தால் ஒய்யாரி ஜோதி இந்த கீழப்பெரம்பலூரை சார்ந்த ஜோதி சரத்குமார் ராஜா இவர் மூவரும் சேர்ந்து இந்த நாடக சபாவுக்கு நூறு ரூபாய் அளிக்க பட்டி பெருகி பால்வான பொங்கி கிருஷ்ண ஆபர கற்பூரம்.
ராஜா
சார், இது என்ன நாடகம் சொல்றாங்க?
சித்தன்
சித்தான் பயணி வேலை. உங்களுக்கு வேலை இல்லையா?
சித்தன் கோட்டை பையன்
அது இருந்தாலும்
ஆ
ஆ
நீங்க தான் கதாநாயகன்
இரு வரேன், இதை வர இதை வாசிட்டு
ஆ
கதாநாயகி
வர்றேன்.
ஆ
இருவரும் முன்னேற்றமா இருந்து இந்த நாடகத்தை தெருக்கூத்த தங்கமா வளர்த்து வருகிறீங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த காமன் புண்ணியத்தால நீண்ட ஆயுளை பெற்று இன்னும் புகழ் பெறணும். எல்லா ஊரும் பாரு, பதிமூணு ஊர்ல பதிமூணு ஆள் வந்திருக்கு.
ஆ ஆ
ஆனா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் என்னை கடந்து விட்டு தள்ளி நாய் கொண்டு கறந்து முத்து கட்டி கடந்து போறான்.
ஆ
எங்க பாரு, நாடகம் என்ன வருது? சித்தன்
சித்தன் நாடக சபா கீழப்பெரம்பலூர்.
ஆ இப்பதான் அரியலூருக்கு நான் மா நாடகம் போயிருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
கள்ளக்குறிச்சி மாவட்டம் அரியலூர் மணி நாடக ஆசிரியர். அவர்லாம் ஜாம்பவான். அவரை பார்க்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைத்தது இந்த இறைவனுக்கு தான் நன்றி சொல்லணும்.
ஆ
ஆமா,
அவர் ஒரு பாட்டு பாடினாரு.
ஆ
பாட்டு நாற்பத்தேழு வருஷமாக நல்ல துணையாயிருந்தாய் என் பாண்டியரே, என் பாண்டியரே, எவ்வளவு சேர்ந்தீரையா நாற்பத்தேழு வருஷமாச்சு. வீட்டினில இரு மனைவி, தெரு கூட்டினில நான் மனைவி, என்னை விட்டு சென்றீரையா யாம் பாண்டியரே, யாம் பாண்டியரே, நீங்கள் எவ்வளவோ சென்றீரையா.
யாரா பெண்பாட்டு பாட்டு
கடைசி நாடகத்தில் கண்ணனாக வேஷமிட்டு கைதாமூலம் பெற்றீரையா யாம் பாண்டியரே, யாம் பாண்டியரே, நீ கைலாசம் சென்றீரையா. அப்படி கள்ளக்குறிச்சி மாவட்டம் அரியலூர் கிராமத்தை சார்ந்த மணி நாடக ஆசிரியர். அவர் அனுபவம் என் வயசு கிடையாது. அவரை பார்க்கும்போது ஒரு நாடக நடிகர் நாற்பத்தி வருஷம் எங்க நடிச்ச சரித்திரமே கிடையாது.
இந்த பணத்தை வாத்துறதுக்கே
உண்மை
அவரும் வீரபாண்டி என்று சொல்லக்கூடிய இரண்டு நாடகங்களையும் ஒன்றாக நடித்தார் நாற்பத்தி ஏழு வருஷம் தம்பி.
முடியாமங்கிறாங்கப்பா, விட மாட்டேங்கிறாங்க.
பேர் பாண்டியன், வீரபாண்டியன் இல்லை, பாண்டியன்
இந்நேரம் ஐநூறுரூவா தாளாகிட்டோம் பக்கத்துல மாறணும்.
ஆமா, வீரபாண்டி கேளு, வீரபாண்டியன் என்றவரும் மணி ஆசிரியர் இருவரும் நாற்பத்தி ஏழு வருஷம் ஒன்றா நாடகம் நடிச்சாங்களாம்.
ஆ ஆ அது சரி.
அவங்க பேர் ஞாபகமாக தான் அந்த வீரான பேர் எடுத்து இவர் பேர்ல மணியில சேர்த்து வீரமணி நாடக சபை ஓடிட்டு இருக்கு.
ஆ
அப்படிப்பட்ட புண்ணியவன்களை பார்க்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைச்சது. அதுவும் போக
நீ தான் நீ ஊருண்டு ஆளுண்டே ஃபுல்லாக போயிட்டு வரியா?
அதானே
நான் டவுன் பஸ்ஸு
நீ மாட்டி இப்படி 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 இப்படின்ட்டு போடுற.
நானும் இந்த ஊர் தான் வந்துட்டு இருக்கேன். இல்லை இல்லை, எப்படியே பண்றாளோ
நான் டவுன் பஸ்ஸு இன்னும் பணம்
ஆமாம், அது என்ன
வந்துடுது ரிசல்ட்ல.
யாராவது பணம் கொடுத்தா சொல்லுங்கம்மா, பேர் தெரியல எனக்கு.
பண்ற, அது என்ன பண்றாளா? இந்த நூறுரூவா நோட்டு கொடுத்தாங்களா யாருக்கு பேர் சொல்லுங்க.
பதினேழு சொல்கிறேன், இன்னொரு சொல்கிறேன், பதினேழு குறைஞ்சி
ஏமா இந்த பத்து ரூபா காசு கொடுத்தாங்களா பேர் என்ன?
குமரா உன்னை நம்பினேன்.
குமரா உன்னை நம்பினேன், குமரா உன்னை நம்பினேன். குன்று வாழ்ந்திடும் புறமரதான குணை வளவிட வேறு துணை இல்லை. குமரா உன்னை நம்பினேன், குமரா உன்னை நம்பினேன். குன்றில் வாழ்ந்திடும் குமர சரவண பவனை விட விட வேறு துணை இல்லை. குமரா உன்னை நம்பினேன். குன்றில் வாழ்ந்திடும் குமர சரவண பவனை விட விட வேறு துணை இல்லை. அமராவதி ஆண்டவா அந்த முனிவரும் கண்டு வணங்கிட தொண்டு புரிந்திட ரங்கநாதனே அமராவதி ஆண்டவா. கீழப்பெரம்பலூர் என்றா சூரிய பிரகாச நாடு. இந்த நாட்டிலே வாழ்ந்து வரக்கூடிய
கீழப்பெரம்பலூர் தானே சொன்னாங்க.
ஓலப்பாடியா ஓலப்பாடி வாழ்ந்து வரக்கூடிய அஞ்சலம் அம்மாள் அஞ்சலமா அஞ்சலம் கையால் கொடுக்கப்பட்ட ரூபாய் நூறு.
மா என் பேர் என் பேர் அஞ்சல. ஆமா.
அவர் வாழ்க வாழ்.
தெரியுதோட மகனே பட்டனோட அரண்மனைய
அந்த பாட்டாள பாட்டனாண்ட அரண்மனையெல்லாம்
அங்க பார்த்தா நல்லா தெரியுதோடங்க பட்டனோட அரண்மனைய.
பாட்டனாண்ட அரண்மனையெல்லாம்
அந்த பட்டணத்தை பார்க்க பார்க்க மகனே எனக்கு பத்தி வயிறு எரியுதோடா.
நான் பட்டணத்தை பார்க்க வயிற்றை பற்றி நல்லோ எரியும்
அந்த பட்டணத்தை பார்க்க பார்க்க மகனே எனக்கு பத்தி வயிறு எரியுதோடா.
பட்டணத்தை பார்க்கும் போது வயிற்றை பற்றி நல்லோ எரியும்.
கீழே என்றால் சூரிய பிரகாச நாடு.
ஆ ஆ
இந்த ஊர்ல வாசம் வந்தவுடைய என் அருமை தங்கச்சி ராஜலட்சுமி அவர்கள் இருநூறு ரூபாய் கொடுக்க ஆண் போனவழி பெண் போனவழி அள்ளி கலையாமல் கூட்டம் கலையாமல் உபேசனாக வாழ்வினார்.
ஆ ஆ கொடுக்க பள்ளிகளை சாம்பிராங்கி ஆ
கிருஷ்ணாவுக்கு அற்புதம். நாங்க பணத்துக்கு
பணத்துக்கு ஆட வல்ல ஆட வல்ல
உங்க பணத்துக்கு நாட வந்தோம் நாட வந்தோம்.
பணத்துக்கு ஆட வல்ல ஆட வந்தோம்.
ஓ சுவாமி கொடுங்க. சுவாமி
பெண்ணே பெண்ணே, என்னுடைய வார்த்தை முடிந்து பண்ணினால் சுகமா சுகமாகத்தானே வாழ்வார்.
அடுத்த ஆகட்டும் சுவாமி.
பெண்ணே, அடி வாழ்குவாய்.
சுவாமி
மயிலே அடி பஞ்சிலாக்கியே அடி வாழ்ந்துவா என் மயிலே வஞ்சிலா கிளியே. இந்த அடியனின் பாதத்தை அறுவடி பணிந்ததால், அடியனின் பாதத்தை அறுவடி பணிந்ததால்
அடியன் பாதத்தை
வாழ்வி சுகமாக இந்த வையகம் தான். பெண்ணே, என்னுடைய பாதத்தை ஆதாரமாக சேவித்தபடினால் என்றைக்கும் தீர்க்க சுமங்கலியாக தனி வாழ்ந்துருவாயா?
சுவாமி. ஆமா சேமித்தபடியால் சுவாமி ஆகட்டும் சுவாமி. மன்னவா வாழ்த்தி வரமளித்த வன்மையுள்ள என்ன மன்னா, வாழ்த்தி வரமளித்த வன்மையுள்ள எந்த மன்னா, வன்மையுள்ள எந்த மன்னா, வன்மையுள்ள எந்த மன்னா, வரவழைத்த செய்தி என்னவோ எனது மன்னா, வரவழைத்த செய்தி என்னவோ
ஆ வரவழைத்த செய்தி என்ன வஞ்சியாலும் தானறிய
என்ன வஞ்சியாலும்
சொல்லுவீர் பதில்.
சுவாமி, அந்த புறத்தில் அரண்மனையில் தாஜ்மஹால் உல்லாசம் விளையாடி கொண்டிருந்தேனே, சபை முன்பு அழைத்திருப்பீர்களே, காரணம் சொல்லுங்க சுவாமி.
ஆ ஆ ஆ ஆ காரணம் சொல்லுமா?
சுவாமி
அடியே பெண்ணே, ஆ அழைத்த காரணம் சொல்லுவேன் எனது தேவி, அழைத்த காரணம் சொல்லுவேன். நான் அழைத்த காரணம் சொல்லுவேன் எனது தேவி, எனது தேவி, சொல்லுவேன் சொல்லுவேன். தேவி, எதற்காக அழைத்த, என்ன காரணம் தெரியணும் இப்போ உனக்கு.
சுவாமி. ஆமா ஆமா ஆமா.
ஆ அடி கொண்டு வா கொண்டு வாடி கோபாலக்கண்ணா, அடி கொண்டு வா கொண்டு வாடி,
கொண்டு வா கொண்டு வாடி கோபாலனை, கொண்டு வா கொண்டு வாடி,
அடி கொண்டு வாடி கோபாலனை ரெண்டு கையால் தாளம் போட்டு,
கொண்டு வாடி கோபாலனை ரெண்டு கையால் தாளம் போட்டு,
அடி கொண்டு வாடி கோபாலனை ரெண்டு கையால் தாளம் போட்டு,
கொண்டு வாடி கோபாலனை ரெண்டு கையால் தாளம் போட்டு,
ஆற்றங்கரையின் மீது கோபாலக்கண்ணா அள்ளி விளையாடுறாண்டி,
ஆத்து மணல் மேலே கோபால கண்ணன் அள்ளி விளையாடுறான்,
அவன் அள்ளி விளையாடுறாண்டி, ஆனந்த கூத்தாடுறாண்டி.
அள்ளி விளையாடுறாண்டி ஆனந்த கூத்தாடுறாண்டி. கீழே பெறும் என்றால் சூரிய பிரகாச நாடு, தஞ்சை பூமிக்கு பொன்னான பூமி தெரிவிப்பார்கள்.
ஆ ஆ ஆமா, அது அதற்கு நிகரான பூமி இது.
அப்படிப்பட்ட இந்த புண்ணிய பூமியிலே, ஆமா, அப்படி வாழ்ந்த பூமியிலே வாழ்ந்து வரக்கூடிய என்னுடைய அருமை தங்கச்சி காமாட்சி மணிகண்டன் அவர் இருவர் கரங்களால் கொடுக்கப்பட்டது ரூபாய் ஐம்பது.
ஆ வாழ்ந்து வரக்கூடிய தங்கச்சி. ஆ ஆ ஆ ஆ.
அந்த பண